சுண்டைக்காய் வற்றலை பயன்படுத்தி செய்யப்படும் இயற்கை வைத்திய முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். சுண்டை வற்றலை நெய்யில் வறுத்து பொடியாக்கி சோற்றுடன் சேர்த்து பிசைந்து சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு நோயினால் உண்டாகும் கை கால் நடுக்கம், மயக்கம், உடற்சோர்வு, வயிற்றுப் பொருமல் முதலியவை நீங்கும். சுண்டைக்காயை இரண்டாக நறுக்கி அதனுடன் பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலை இவைகளை சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து சூப்பாக செய்து அருந்தி வந்தால் கபக்கட்டு, ஈழை, இருமல், மூலச்சூடு, மூலக்கடுப்பு, மூலத்தில் இரத்தம் வெளியேறுதல் போன்றவை நீங்கும். சுண்டைக்காய் வற்றல் இரத்தத்தை சுத்தப்படுத்தி சிறுநீரை பெருக்கும் தன்மை கொண்டது. உடல் சோர்வை நீக்கும். தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் ஆகியவை நீங்கும். மேலும் மார்புச்சளி, தொண்டைக்கட்டு போன்றவற்றிற்கு இது சிறந்த நிவாரணியாகும். ஆஸ்துமா, காச நோயாளிகள் இதனை அருந்தி வந்தால் அதன் பாதிப்பு குறையும். பால் சுண்டைக்காயை சமைத்து உண்ண கபக்கட்டு, ஈழை, காசம், இருமல், மூலச்சூடு, மூலக்கடுப்பு, திமிர்பூச்சி வெளியேறும். சுண்டைக்காயை உப்பு கலந்த புளித்த மோரில் இரண்டு முறை ஊற வைத்து காய வைத்து எண்ணெயில் வறுத்து உணவில் இரவில் பயன்படுத்தி வர மார்புச்சளி, ஆஸ்துமா, காசநோய் குணமாகும். வயிற்றுப்போக்கு நின்றுவிடும். சுண்டை வற்றல், கறிவேம்பு, மிளகு, ஜீரகம், வெந்தயம் இவைகளை சம அளவாக எடுத்து பொன்னிறமாக வறுத்து சிறிது உப்பு சேர்த்து ஒரு சிட்டிகை அளவு உணவுடன் மூன்று வேளை சாப்பிட பசிமந்தம், சுவையின்மை, மலக்குடல் கிருமிகள் மூலம் குணமாகும். சுண்டைக்காயை போதுமான அளவு நன்றாக புளித்த மோரும் உப்பும் கலந்து காய வைத்து உலர்த்தி எடுத்து உணவுடன் உண்டு வர நீரிழிவு நோய் தணியும். சுண்டை வற்றல், கறிவேப்பிலை, மாங்கொட்டை பருப்பு, ஓமம், நெல்லி வற்றல், மாதுளை ஓடு, வெந்தயம் இவைகளை சம அளவாக எடுத்து தனித்தனியாக இளவறுப்பாக வறுத்து அவைகளை பொடி செய்து ஐந்து கிராம் பொடியை இரண்டு வேளை ஒரு டம்ளர் மோருடன் கலந்து சாப்பிட தீக்குற்றத்தால் உண்டான சுவையின்மை, வயிற்றுப்புழு, நிலைக்கழிச்சல், சீதக்கட்டு நீங்கும். சுண்டைக்காயை சிற்றாமணக்கு எண்ணெய் விட்டு வறுத்து உப்பு, மிளகு, ஜீரகம், கறிவேப்பிலை பொடித்து போட்டு உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வர மூலம், மந்தம், செரியாமை குணமாகும். சுண்டைக்காய் வேர்பட்டையை பொடி செய்து தேங்காய் குடுக்கையில் வைக்க வேண்டும். இதனை ஒரு சிட்டிகை மூக்கில் இழுக்க தலைநோய், நீரேற்றம், மண்டை குடைச்சல், ஒற்றை தலைவலி, மூக்கில் நீர் பாய்தல் நீங்கும். சுண்டை வேர், தும்பை வேர், இலிப்பை புண்ணாக்கு சம அளவாக எடுத்து இடித்து பொடி செய்து முகர இழுப்பு நோய் தணியும். சுண்டை வேர் கைப்பிடி அளவு எடுத்து அரை லிட்டர் நீரில் போட்டு இருநூறு மில்லியாக வற்ற காய்ச்சி வடிகட்டி குடிக்க வலி காய்ச்சல் குணமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.